இப்போ நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் பிரியாணிக்கான தேவையான பொருட்கள். அது என்னெல்லாம் என்று பார்க்கலாம். முதல்ல இது வந்து கரம் மசாலா, நாங்கள் ஹோம்மேடாக தயார் பண்ணது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மீல் மேக்கர், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, அப்புறம் ஒரு 8 தக்காளி, 1 கிலோ அளவுக்கு 8 தக்காளி, கேரட், பீன்ஸ், மல்லித்தழை, பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய், பிறகு தயிர், பிறகு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி சேர்த்து விழுதாக அரைக்க வேண்டும். புதினா விழுதாக அரைக்க வேண்டும். பிறகு 1 கிலோ சீரக சம்பா அரிசி. முதலில் கடாயில் கடலெண்ணெய் ஊற்றவும். நாங்கள் விறகடுப்பில் தான் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. பிறகு வெங்காயம் போடவும். வெங்காயம், பச்சை மிளகாய் போடவும். பொன்னிறமாக வரும் வரை வதக்கவும். இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்கலாம். இது புதினா, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சி விழுது. பச்சை வாசனை போகும் வரை வதக்கணும். இப்போ மல்லி இலை சேர்க்கலாம். சேர்த்து வதக்கிய பின் தக்காளி சேர்க்கவும். தக்காளி சேர்க்கவும். தக்காளி நன்றாக வதங்கவும். தக்காளி வதங்குறதுக்கு சிறிது உப்பு போடவும். இப்போ நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க மசாலாவை சேர்க்கலாம்.
பிறகு தயிர் சேர்க்க வேண்டும். தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவு. ஓகேவா? சேர்த்து வதக்கவும். பிறகு வெஜிடபிள்ஸ் சேர்க்கவும். அனைத்தையும் சேர்த்து கிளறி கொண்டே இருக்கவும். காய்கறி வதங்குவதற்கு சிறிது உப்பு சேர்க்கவும். தேவைக்கேற்ப உப்பு தேவைக்கேற்ப சேர்த்து கிளறவும்.
அது இவன் சொன்னதுக்கு.
இப்போ நாங்கள் மீல் மேக்கரை வந்து மஞ்சள் பொடி, சிறிது உப்பு, வத்தல் பொடி, தயிர் அனைத்தையும் சேர்த்து கிளறி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இது கூட சேர்க்கலாம் இதை. அனைத்தையும் ஒன்றாக கிளறி இதுக்கு வந்து தண்ணி சேர்த்து நம்ம இனிமேல் கொதிக்க விடலாம். நம்ம வந்து வேக விடலாம். இதை வந்து நாங்கள் இப்போ 1 கிலோ அரிசிக்கு 1க்கு 1, 1.5 இல்லைன்னா 1.75 அளவு தண்ணி ஊற்றுறோம். காய்கறிக்கேற்ப கொஞ்சம் சிறிதளவு ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம இந்த கிளாஸுக்கு தான் அரிசி எடுத்துருந்தோம், 5 கிளாஸ் அரிசி. அதனால் இதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றுறேன்.
7 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். 7 கிளாஸ் கூட ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க நீங்கள். நாம் இப்போ 7 கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கோம். ஒரு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறோம். 8 கிளாஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கலக்கி விட்டு உப்பெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் தேவைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது லைட்டாக கொதிக்கவும் திருப்பி அரிசி போட ஆரம்பிச்சிடும். இது வரேன். இப்போ போட எடுத்துட்டியா? இப்போ நம்ம அரிசியெல்லாம் போட்டுருவோம். நம்ம அரிசி அப்படியே கொட்டிடலாம். இந்த தண்ணி ஒன்றும் பண்ணாது. இப்போ நம்ம அரிசியும் தண்ணியும் சம பங்கில் வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தம் போட ரெடியாக இருக்குது. நாங்கள் விறகடுப்பில் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு பண்ணுறோம். நீங்கள் கேஸில் வச்சு பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணுங்கள். தம் போடுறது வந்து விறகடுப்பில் நாங்கள் தணல் அள்ளி பண்ண போகிறோம். நீங்கள் கேஸ் அடுப்பில் பண்ணும்போது ஒரு பழைய தோசைக்கல் அடியில் வச்சுட்டு மேலே நம்ம என்ன பாத்திரம் பண்ணுறோமோ அதை தூக்கி வச்சு, அதுக்கு மேலே கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணியை தூக்கி வச்சு லைட்டாக குறைஞ்ச தீயில் பற்ற வச்சு 20 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு தம் போட்டுறணும். இப்போ நாங்கள் வாழை இலையை போட்டு தம் போட போகிறோம். 20 நிமிஷம் கங்கை வெளியில் எடுத்து போட போகிறோம்.
வெளியில எடுத்துருங்க.
ஓகே, சொல்லவா? இப்போ நம்ம தம் போட்டாச்சு. விறகு அடியில் இருந்த தணல் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டோம். இப்போ அடுப்புக்குள்ளே தணல் எதுவும் இல்லை, எல்லாம் மேலே வந்துச்சு. இப்படி தான் தம் போடணும் விறகு அடுப்பில். ஓகே, இது ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்துனா சுவையான வெஜிடபிள் பிரியாணி தயாராகிரும். எல்லாம் இரு இரு, கொஞ்சம் அங்கே தள்ளி அந்த துணி இது. இப்போ சுவையான பிரியாணி ரெடி.
பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ சர்வ் பண்ணி கொடுக்கலாம் எல்லாருக்கும். பாருங்க எப்படி நல்லா வந்துடுச்சுன்னு.